Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பள்ளிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலாண்டு மற்றும் அரையாண்டுக்கான தேர்வு தேதிகள் வந்து தமிழக பள்ளிக்கல்வித்துறை இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மற்றும் இருபத்தி ஆறு இந்த கல்வியாண்டில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக பள்ளிக்கல்வித்துறை ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலாண்டு மற்றும் அரையாண்டு தேர்வு தேதிகள் இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ எப்போ இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை காலாண்டு தேர்வுகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவே பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்பது அதிலிருந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி வரைக்கும் காலாண்டு விடுமுறை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இன்பிட்வீனில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி விடுமுறையும் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரையாண்டு தேர்வுக்கான தேர்வு டேட் சொல்லியிருக்காங்க. டிசம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரை அரையாண்டு தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி நான்காம் தேதி வரைக்கும் அரையாண்டு விடுமுறை விடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதாவது தமிழகத்தில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற செப்டம்பர் பதினெட்டு முதல் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் காலாண்டு தேர்வு நடைபெறும். அதுவே செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை காலாண்டு விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவே பார்த்தீங்க அப்படின்னா அரையாண்டு தேர்வு அப்படின்னா டிசம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இந்த அரையாண்டு தேர்வு நடைபெறும். இந்த அரையாண்டு தேர்வுக்கான விடுமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி நான்காம் தேதி வரைக்கும் அரையாண்டு விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.